Welcome to Face Mask. தற்காம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, சசிகலா ஓபிஎஸ்ஸை இணைக்கணும்ன்ற ஒரு சூழ்நிலைக்கு பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தள்ளப்பட்டிருக்காரு. எடப்பாடி பழனிசாமியும் பார்த்திங்கன்னா அந்த முடிவுக்கு பார்த்திங்கன்னா ஒரு சம்மதம் தெரிவித்த மாதிரி பார்த்திங்கன்னா லைட்டாக சொல்லியிருக்காரு. பட் பொதுக்குழுவில் பார்த்திங்கன்னா சிவி சண்முகம் வந்து ஆக்ரோஷமாக தான் பேசினார், திமுக அட்டாக் பண்ணி. ஸோ திமுகவில் அட்டாக் பண்ணி பேசுகிறது வந்து தப்பு கிடையாது. பட்டு மரியாதை இல்லாமல் பார்த்திங்கன்னா பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஏற்கனவே கோர்ட் சொல்லியிருக்காங்க. ஆனால் இப்போ ஒரு முதலமைச்சரை பார்த்திங்கன்னா அவன் இவன் சொல்கிறது, ஸோ திருப்பியும் அவர் ஸ்டைல் மாற்றிக்க மாட்டான்ற ஒரு பேச்சும் பார்த்திங்கன்னா அதிமுகவில் எழுது. இது அதிமுக தொண்டர்களை பார்த்திங்கன்னா உற்சாகப்படுத்துறதுக்குன்றாங்க. இன்னொரு விஷயம் என்ன பார்த்திங்கன்னா, திண்டுக்கல் சீனிவாசன் பொருளாளர் பார்த்திங்கன்னா கலந்துக்கவே இல்லை பொதுக்குழுவில். இதுக்கு முக்கியமான ரீசன் அவருக்கு உடம்பு சரியில்லை, அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காருன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பட் இதெல்லாம் ஒரு ரீசனாக இருந்தாலுமே கள ஆய்வில் போகும்போது பார்த்திங்கன்னா அவருக்கு எடப்பாடி பழனிசாமிகிட்ட டிஸ்கஸ் பண்ணுறதெல்லாம் போய் கள ஆய்வில் சொல்கிறது. இது ஏற்கனவே வந்து எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காரு, இதெல்லாம் சொல்லாதீங்கன்னு, நமக்குள்ளே இருக்க ரகசியம் நம்மகிட்டே இருக்கணும்னு அப்படின்ற மாதிரி. அதனால தான் சேலத்தில் பார்த்திங்கன்னா கள ஆய்வு தங்கமணியும் திண்டுக்கல் சீனிவாசன் போட்டிருந்தும் அவங்கள தடுத்து நிப்பாட்டி நீங்கள் போக வேணாம் நானே பார்த்துக்கிறேன்ற மாதிரி பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி களம் இறங்குனது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு மன உளைச்சலில் பார்த்திங்கன்னா திண்டுக்கல் சீனிவாசன் இருந்ததாக சொல்கிறாங்க. ஸோ இது கோபத்தின் வெளிப்பாடுன்னு சொல்லலாம். பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காரு அப்படின்ற மாதிரி சொன்னாலுமே பட்டு பொதுக்குழுக்காண்டி வந்துறதுக்கான வாய்ப்பு இருந்தும் அவர் வரலையான்ற ஒரு கேள்வி எல்லாருக்குமே இருக்குது. பட் இதுக்கெல்லாம் முடிவு எப்போ தெரியும்னா கொஞ்சம் படிப்படியாக ஜனவரியில் பிப்ரவரியில் தெரிஞ்சுன்றாங்க. மிகப்பெரிய லெவலில் விஸ்வரூபம் எடுக்க வாய்ப்பு இருக்குது அதிமுக பிரச்சனை. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.